ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஜனவரி பதிமூணாம் தேதி பௌர்ணமிங்க. இந்த வருஷத்தோட முதல் பௌர்ணமியும் இதுதாங்க. இதில் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எந்த மாதிரியான பலனெல்லாம் கிடைக்க போகுதுன்னு இப்போ பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமியில வந்து நாம எந்த மாதிரியான விரதமும் வழிபாட்டு முறையும் செய்யலாம் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. பௌர்ணமி வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆருத்ரா பற்றியும் ஷார்ட்டாக சில விஷயங்களை பார்க்கலாங்க. ஸோ வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அது வந்து ரொம்பவே விசேஷமானதாக தாங்க இருக்கு. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய பௌர்ணமி வந்து ரொம்பவே நமக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. வருஷத்தோட முதல் பௌர்ணமி இதுதான். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம் கூடவே போகி பண்டிகை நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதிலும் குறிப்பாக இது வந்து திங்கக்கிழமையில இருக்கிறதுனால இதை வந்து நம்ம சோமவார பௌர்ணமி அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா திங்கக்கிழமை வந்து சிவனுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. அன்னைக்கு வந்து பௌர்ணமி, ஆருத்ரா, போகி பண்டிகை இப்படின்னு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக தாங்க நமக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தாங்க மார்கழி மாதம் கடைசி நாளும் கூட. பௌர்ணமியில இப்பிரபஞ்சத்துல வந்து நல்ல சக்திகளோட ஆதிக்கம் வந்து அதிகம் இருக்குது அப்படிங்கிறதாங்க நியதி. அந்த நாளில் வந்து நாம செய்யற ஒவ்வொரு விஷயமும் விரைவாக பலிக்கும் அப்படிங்கிறது தான் பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குது. பௌர்ணமியில வந்து கிரிவலம் போகிறது, பௌர்ணமியில வந்து பரிகாரம் செய்கிறது, சந்திர தரிசனம் செய்கிறது, இது மாதிரியான விஷயங்களை நாம செய்கிறப்ப நம்மளோட மனதில் இருக்கிற எண்ணங்கள் வந்து எல்லாமே அதிகமாகுங்க. அதுவும் நேர்மறை எண்ணங்கள் வந்து அதிகமாகும். இது வந்து சந்திர பகவான் வந்து நம்ம மனதிற்கு அதிபதியாக இருக்கிறாருங்க. அதனால தான் இந்த பௌர்ணமி நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா ஒரு விஷயமுமே நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடியதாக அமையும். முழு நிலவாக இருக்கக்கூடிய இந்த நல்ல நாளான பௌர்ணமியில வந்து நூறுக்கும் மேற்பட்ட பௌர்ணமிகள் இருப்பதாக வந்து சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுதுங்க. அதிலும் ஒவ்வொரு பௌர்ணமி வழிபாடுமே ஒவ்வொரு பலன்களை நமக்கு கொடுக்குற வகையில தான் அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வளர்பிறை தேய்பிறை பகலில் தொடங்கி இரவில் முடிகிறதும் பாதி பகலில் நிலவி இருக்கிறது அப்படின்னு விதவிதமான பௌர்ணமி நேரங்கள் இருக்குதுங்க. இது எல்லாமே நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில வந்து நாம கட்டாயமாக இறை வழிபாடு செய்யணுங்க. அப்பதான் நமக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியில் கோயிலுக்கு போகிறது, மலை மேலே ஏறுறது, இது மாதிரியான விஷயங்களை செய்யறப்ப நம்மளோட மனதில் உடல்லையும் நல்ல ஒரு மாற்றம்லாம் ஏற்படுங்க. அதனால வந்து நம்மளோட மனதில் வந்து நல்ல எண்ணம் எல்லாமே அதிகமாகுங்க. கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் அன்னைக்கு வந்து வீட்டிலேயே கூட நம்ம இறை வழிபாடு செய்யலாங்க. எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னு வந்தாலே அன்னைக்கு வந்து வீட்டில் வந்து நம்ம விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடலாங்க. உங்களோட இஷ்ட தெய்வம் இல்லைன்னா குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி நாளில் வந்து விரதம் இருந்து பூஜை செய்யலாங்க. சந்திர வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா நவகிரகம் அப்படின்னு இருக்குங்க. அதில் வந்து சந்திர பகவான் ஒருத்தராக இருக்கிறாரு. அவருக்கு வந்து நீங்கள் வெள்ளை கலரில் ஒரு வஸ்திரம் போட்டுட்டு வெள்ளை கலர் மலரை வச்சு அர்ச்சனை செஞ்சு பக்தர்களுக்கு வந்து பாயாசம், வெண்பொங்கல் இது மாதிரி வெள்ளை நிற நெய்வேத்தியத்தை வந்து தானமாக கொடுங்க. இது கூடவே நாம வந்து பழம்பெருமை வாய்ந்த தல விருட்சங்கள் எல்லாமே வலம் வந்து பிரதட்சணை செய்வது மூலமா இன்னும் கூடுதல் பலன்லாம் கிடைக்குங்க. உதாரணமா பார்த்தீங்கன்னா ஆலமரம், அரச மரம், வேம்பு, வில்வம், புன்னை இது மாதிரியான தல விருட்சங்கள் வந்து வழிபாடு செய்யலாங்க. பௌர்ணமி நாளில் வந்து வீட்டு வாசல்ல நெய் விளக்கு ஏற்றி மாவிலை தோரணம் கட்டி கூட அலங்காரம் செஞ்சு நாம சந்திர தரிசனம் செய்வது வந்து சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்னைக்கு வந்து சாப்பிடாம நம்ம வீட்டில் வந்து விரதம் இருக்கலாங்க. சாயந்தரமா சந்திரன் தோன்ற நேரத்தில் வந்து நம்ம விளக்கேற்றி பூஜை செஞ்சுட்டு இந்த விரதத்தை வந்து நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். இப்படி செய்யறது மூலியமா கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுங்க. பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. பௌர்ணமிக்கு இப்படி ஒரு சக்தி இருக்கிறப்ப அது யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த பரிகாரம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. கூடவே இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பார்த்துட்டு அதுக்கான பலனை நீங்க அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லுங்க. திருவண்ணாமலையில வந்து கிரிவலம் செய்யறதுனால பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் வந்து அதிகமாகுங்க. அருணாச்சலேஸ்வரரின் அருள் கிடைத்து மனதில் வந்து அமைதி, நிம்மதி இது எல்லாமே ஏற்படும். திருவண்ணாமலை வந்து மலை சித்தர்களின் வாழ்விடமா சொல்லப்படுதுங்க. அதனால அவங்களோட அருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. பௌர்ணமியில வந்து கிரிவலம் செய்யறதுனால மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான ஆருத்ராவை பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு வருஷத்துல நடராஜருக்கு நடத்தக்கூடிய முக்கியமான ஆறு அபிஷேகத்துல ஒண்ணு தாங்க இந்த ஆருத்ரா. அதிலும் குறிப்பா சிதம்பரம் நடராஜருக்கு நடத்தக்கூடிய மிகப்பெரிய அபிஷேகத்துல ஒரு முக்கியமான இடத்தை தாங்க இந்த ஆருத்ரா வந்து பிடிச்சிருக்குது. இந்த நாள்ல வந்து நடராஜருக்கு முதல் நாள் வந்து அபிஷேகம் செய்யப்பட்டு தேரோட்டம் நடக்குதுங்க. அடுத்த நாளான இன்னைக்கு தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விழாவும் வந்து கொண்டாடுறாங்க. இந்த விழா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நாள் திருவிழாவா தாங்க சிதம்பரத்தில் வந்து கொடியேற்றத்துடன் நடக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க முடிஞ்சவங்க இன்னைக்கு போய் இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில்ல நடக்கக்கூடிய இந்த ஆருத்ரா தரிசனத்தை வந்து போய் பார்த்துட்டு வாங்க. இருபத்தேழு நட்சத்திரத்துல சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் தாங்க இந்த திருவாதிரைன்னு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மொழியில தாங்க நம்ம திருவாதிரை அப்படின்னு சொல்றோம். இதுவே வடமொழியில வந்து ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நாம வந்து இதை ஆருத்ரா இல்லைன்னா ஆதிரை திருநாள் அப்படின்லாம் சொல்றோம். பிறவாயாக்கை பெற்றோன் பெரியோன் அப்படின்னு சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்துல வந்து சிவபெருமானை பத்தி சொல்லப்பட்டு இருக்குதுங்க. இந்த ஆருத்ரா நாளில சிவபெருமானுக்கு வந்து களிதாங்க நெய்வேத்தியமா படைக்கப்படுது. அதுவும் சேந்தனாரோட நினைவா பச்சரிசி வெல்லம் கலந்த களிதாங்க நெய்வேத்தியமா படைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல வந்து சுமங்கலி பெண்கள் மாங்கல்ய நோன்பு கூட இருக்கலாங்க. கணவன் வந்து தீர்க்க ஆயுளோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வேண்டிக்கிட்டு விரதம் இருக்கலாம். அன்னைக்கு வந்து முழுசா சாப்பிடாம இருந்து புதுசா தாலி சரடு கூட மாத்திக்கலாங்க. அது மட்டும் இல்லாம இருபத்தொரு வகையான காய்கறிகளை சேர்த்து அன்னைக்கு உணவு செய்யலாம். பலகாரங்களும் இருபத்தி ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில வச்சு நாம சாமி கும்பிடலாங்க. சரியா ஆறு மணிக்கு விளக்கேத்துற நேரத்துல வந்து நம்ம பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம் படையலிட்டு. ரொம்பவே முக்கியமான இந்த ஆருத்ராவை வந்து வீட்டுல எல்லாருமே சாமி கும்பிட்டு நிறைவு செய்யுங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுதுன்னு இப்ப தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த மாதம் வந்து ராசிநாதனா இருக்கக்கூடிய சனியை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நடுத்தர பலன்களை தாங்க கொடுக்க காத்துட்டு இருக்குது. இந்த ராசிநாதனா இருக்கக்கூடிய சனி பகவான் மட்டும்தாங்க ரொம்பவே அனுகூலமான பலன்களை எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போறாரு.
எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. பேச்சில் வந்து உங்களுக்கு திறமை அந்த அதிகமாகுங்க. அதனால பேச்சு வச்சு எல்லா இடத்துலையுமே சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. யாருக்கிட்ட பழகுறீங்க அப்படின்னாலும் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நண்பர்கள் மூலமாக வீண் அலைச்சல் இதெல்லாமே குறைய போகுதுங்க. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு உதவி செய்கிற வகையில தான் இருப்பாங்க. நேரம் வந்து தவறி தாங்க உணவு சாப்பிடுவீங்க. அதனாலேயே உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனையெல்லாம் வரலாம். இதெல்லாமே மருந்து மாத்திரைக்கு கட்டுப்பட்டதாக தாங்க இருக்கும். அது கூடவே உங்களோட வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடல் சூடு ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருளையும் சாப்பிடாதீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே டாக்டர் போய் பார்க்கறது நல்லது தாங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னர்ஸ் வந்து நீங்கள் அனுசரித்து போகிறது தாங்க நல்லது. கொஞ்சம் அனுசரித்து போகிறது மூலியமா நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்கலாங்க. வியாபாரம் தொடர்பாக செஞ்சு முடிக்கிற காரியங்கள் எல்லாமே இப்போ வந்து தள்ளி போகுங்க. புதுசாக ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்க, இல்லைன்னா இடம் பார்த்து வச்சிருக்கீங்க, தொழிலை வந்து விரிவாக்கம் செய்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ தள்ளி போகுங்க. அதனால இந்த டைம் வந்து எதுவுமே செய்ய வேணாம். உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து வீண் அலைச்சலெல்லாம் அதிகமாகுங்க. வேலை வந்து அதிகமாக தான் இருக்கும். ஓவர் டைம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகுங்க. ஹையர் ஆஃபீஸ் கிட்ட பழகிறப்பையும் கொஞ்சம் பார்த்து கவனமாக பழகுங்க. இந்த டைம் வந்து வேலை அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து சீக்கிரமாக கரெக்ட் டைமுக்கு முடிச்சு தரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமான சூழ்நிலை வந்து இருக்குதுங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ரொம்பவே அமைதியான சூழ்நிலையை தாங்க இருக்க போகுது. வீட்டில் வந்து அமைதி, சந்தோஷம் இது எல்லாமே அதிகமாகும். கணவன் மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து நெருக்கம் வந்து அதிகமாகுங்க. நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து நீங்களே பேசி சமாளிக்க பார்ப்பீங்க. அதனால நல்ல ஒரு நெருக்கம் வந்து அதிகமாகுங்க. பிள்ளைகள் மூலமாகவோ நல்ல ஒரு காரியங்களாக நடக்கும். மன மகிழ்ச்சியான சூழ்நிலை எல்லாமே உருவாக போகுதுங்க. இந்த டைம் வந்து வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வருகை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. வீடு, மனை, வாகனம் இது மாதிரியான விஷயத்துல வந்து நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும். சொத்து விஷயம் கூட உங்களுக்கு சாதகமாக தாங்க முடிய போகுது. இதுவே இந்த கும்பராசிக்காரங்க வந்து பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்துல பேச்சு திறமையால எல்லா காரியங்களுமே உங்களுக்கு சாதகமாக தாங்க செஞ்சு முடிச்சுக்குவீங்க. வீண் அலைச்சல் எல்லாமே குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. இதுவே வேலைக்கு போற பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் எல்லாம் ஏற்பட போகுதுங்க. நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே சீக்கிரமாக நடந்து முடியும் போகுது. கலைத்துறையில இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நாளா நீங்க செஞ்சு முடிக்க முடியாத வேலை எல்லாமே இப்ப செஞ்சு முடிச்சு அதுக்கு வந்து பாராட்டு கிடைக்குங்க. மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவு எல்லாமே உங்களுக்கு உதவியா இருக்கும். சாமர்த்தியமான காரியங்களை செஞ்சு முடிச்சு அதுல வெற்றி கூட அடைவீங்க. அரசியல்வாதியா இருக்கிற பட்சத்துல தடைபட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே இப்ப நீங்க போகுதுங்க. ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சனியோட சஞ்சாரத்தால உங்களோட பேச்சு திறமை மூலியமா நல்ல ஒரு ஆதாயம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. பணவரத்து கூட உங்களுக்கு அதிகமாகும். இதுவே இந்த கும்பராசிக்காரங்க வந்து ஸ்டூடெண்டா இருக்கிற பட்சத்துல வந்து தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமே விட்டுட்டு மனதை வந்து கரெக்டாக ஒருமுகப்படுத்தி பாடத்தை வந்து நல்லா படிச்சிங்க அப்படின்னா வெற்றி வந்து கிடைக்குங்க. வெளிநாட்டுக்கு போய் ஹையர் ஸ்டடீஸ் பண்ற ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்குதுங்க.
குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே காத்துக்கிட்டு இருக்குது. திருமண வயதில் இருக்கிற கும்பராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இப்போ அலைன்ஸ்லாம் பார்க்கலாங்க. அதுக்கான நல்ல நேரமாக தான் இது அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாக வரன் பார்த்து அமையலை அப்படின்னாலும் இப்போ வந்து அது எல்லாமே அமைய போகுதுங்க. கல்யாண தேதி கூட இப்போ நிச்சயதார்த்தமாக போகுது. வீண் செலவில்லாமல் இருந்தாலுமே கூட இந்த டைம் வந்து நீங்கள் பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு உருவாகுங்க. எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்க போகுது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த டைம் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில வரக்கூடிய சனி ஹோரையில பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க, நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.